இலங்கையில் மேற்கொள்ள உத்தேசிக்கப்பட்டிருந்த இரண்டு முதலீடுகளிலிருந்து இந்தியாவின் adani நிறுவனம் விலகிக் கொள்வதாக அறிவித்ததை அடுத்து தற்போது அது தொடர்பான விடயங்கள் பேசுபொருளாக மாறியிருக்கின்றன. குறிப்பாக adani நிறுவனத்தை இலங்கையின் முதலீடுகளிலிருந்து விலகி செல்லக்கூடாது என்ற வகையில் இலங்கை அரசாங்கம் adani நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தவிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. இதன்படி மூடிய கதவுக்குள் இந்த பேச்சுவார்த்தை நடைபெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பெரும்பாலும் இந்த பேச்சுவார்த்தை எதிர்வரும் வாரத்தில் இடம்பெறும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக adani நிறுவனம் பூநகரி மற்றும் மன்னார் ஆகிய இடங்களில் காற்றாலை மின்சார திட்டங்களில் முதலீடுகளை செய்யவிருந்தது. இதன்படி சுமார் ஒரு பில்லியன் டாலர்கள் இந்த முதலீட்டில் அடங்கியிருந்தன. எனினும் இலங்கை அரசாங்கத்தின் ஒப்புதலின் தாமதம் மற்றும் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு ஆகியவற்றை காரணம் காட்டி adani நிறுவனம் இந்த முதலீடுகளிலிருந்து விலகிக் கொள்வதாக நேற்று அறிவித்திருந்தது. இதனையடுத்து அவசரமாக இலங்கை அரசாங்கம் adani நிறுவனத்துடன் பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு விரைந்திருக்கிறது. இந்த பேச்சுவார்த்தைகளில் பெரும்பாலும் அந்த நிறுவனத்துக்கான ஒப்புதல் வழங்கப்படும் என்றும் மன்னாரில் மாத்திரம் சுற்றாடலுக்கு எதிரான சில விடயங்களை adani நிறுவனம் சரி செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படும் என்றும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. எனினும் அடுத்த வாரம் இடம்பெறும் பேச்சுவார்த்தையின் போதே இதற்கான முடிவு எட்டப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் நிர்வாகம் கடந்த மூன்று வாரங்களாக நிறுத்தி வைத்திருந்த யுஎஸ்ஐ நிறுவன நிதிகளை தற்காலிகமாக வழமை போல் வழங்குமாறு நீதிமன்றம் ஒன்று உத்தரவிட்டிருக்கிறது. வாஷிங்டனில் உள்ள மாவட்ட நீதிமன்றம் இந்த உத்தரவை இன்று பிறப்பித்திருக்கிறது. ஏற்கனவே யுஎஸ்ஐ நிறுவனம் பல்வேறு நிதி மோசடிகளில் ஈடுபட்டதாகவும் வீண் விரயமாக நிதிகளை வழங்கியதாகவும் கூறி டொனால்ட் ட்ரம்ப் கடந்த ஜனவரி இருபதாம் தேதி பதவியேற்றதன் பின்னர் அதன் நிதிகளை முடக்கியிருந்தார். இதன் காரணமாக சர்வதேச ரீதியில் யுஎஸ்ஐ நிறுவனம் வழங்கியிருந்த நிதிகள் உடனடியாக முடக்கப்பட்டன. இதன் காரணமாக உலகளாவிய ரீதியில் அந்த நிறுவனத்தின் ஊடாக அல்லது அந்த நிறுவனத்தின் உதவியுடன் பணியாற்றி வந்த பல்வேறு நிறுவன ஊழியர்கள் தமது பணிகளை இழந்தனர். அத்துடன் நிதி முடக்கங்களையும் எதிர்கொண்டனர். இதற்கு எதிராக சர்வதேச சுகாதார நிறுவனம் மற்றும் பிற அமைப்புகள் தாக்கல் செய்த மனுவின் மீது இன்று வாஷிங்டன் மாவட்ட நீதிமன்றம் இந்த உத்தரவை வழங்கியிருக்கிறது. இதன்படி யுஎஸ்ஐ நிறுவனத்தில் பணியாற்றும் பணியாளர்களுக்கு அல்லது அதன் மூலம் நன்மை பெறுவோருக்கு தற்காலிக நிவாரணம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனினும் இந்த தீர்ப்புக்கு எதிராக மேன்முறையீடு செய்யப்படுமா என்பது குறித்து இன்னும் தகவல்கள் வெளியாகவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து IPL தொடருக்கான உத்தேச திகதிகள் மற்றும் சில அணிகளுக்கு அளிக்கப்பட்ட முக்கியத்துவம் குறித்து தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. வழக்கமாக IPL தொடரின் முதல் போட்டியில் மும்பை இந்தியன்ஸ் அல்லது சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிகள் விளையாடுவது வழக்கமாக இருந்து வந்தது. என்றாலும் இந்த முறை அந்த வழக்கத்தில் மாற்றம் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு அணிகளுமே முதல் இரண்டு போட்டிகளில் பங்கேற்கவில்லை. அதற்கு பதிலாக மார்ச் இருபத்தி இரண்டாம் தேதி நடக்கவுள்ள முதல் போட்டியில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணியும் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணியும் மோதவிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இருபத்தி மூன்றாம் தேதி இரண்டாவது போட்டியில் சன்ரைஸ் ஹைதராபாத் அணியும் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியும் மோதும் என்று கூறப்பட்டிருக்கிறது. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு IPL தொடரில் கிண்ணத்தை வென்றதன் காரணமாக முதல் போட்டியில் அது விளையாடுகிறது. அதே நேரம் சன்ரைஸ் ஹைதராபாத் அணி இறுதிப் போட்டி வரை முன்னேறி தோல்வியடைந்த நிலையில் இரண்டாவது போட்டியில் ஆடும் வாய்ப்பை அது பெற்றிருக்கிறது. இதேவேளை சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தமது முதல் போட்டியில் எப்போது விளையாடும் என்ற தகவல் இன்னும் வெளியாகவில்லை. எனினும் மார்ச் முப்பதாம் தேதி அன்று சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிராக விளையாடுவது மட்டும் தற்போது உறுதியாக இருக்கிறது. எனவே மார்ச் இருபத்தி மூன்று மற்றும் மார்ச் முப்பதுக்கு இடையே நிச்சயமாக சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி ஒரு போட்டியில் விளையாடுவது உறுதியாகலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது.